பிதாவாகிய தேவனாலும் குமாரனாகிய கிறிஸ்து இயேசுவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைய தினத்தில் நாம் பார்க்க போகிற தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய வார்த்தையை சத்தியம் என்று ஏற்றுக்கொள்ளுங்கள். மீண்டுமாக தேவனுடைய வார்த்தையை நீங்கள் சத்தியமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். வேத வசனம் மார்க் எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் சொல்லுகிறது, இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். உண்மையாகவே இந்த வசனத்தில் மேலே உள்ள ஆரம்ப பகுதியில் வருகிற வார்த்தையானது ஒரு எஜமானருடைய வாயிலிருந்து வருகிற ஒரு கூற்றை நாம் பார்க்க முடியும். அது ஒரு ஆழமான மிகவும் எளிமையான ஒரு அறிவுறுத்துதலை நமக்கு அது கூறுகிறது. நாம் கவனித்து பார்க்கும் பொழுது, விசுவாசியுங்கள், நீங்கள் விசுவாசித்தால் எல்லாம் உங்களுக்கு சாத்தியமாகும் என்று அவர் கூறுகிறார். விசுவாசிப்பதற்கு நமக்கு என்ன தேவை? ஒரு பெரிய காரியம் தேவையா என்று சொல்லி பார்க்கும் பொழுது, உண்மையாகவே கர்த்தர் சொன்னது உண்மை என்று நம்முடைய வாழ்வில் ஒவ்வொரு நாளும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொள்வதுதான் இதனுடைய ஒரு பொருளாக நாம் பார்க்க முடியும். இதை விளக்கும் ஒரு அழகான மற்றொரு வேத கதையை நாம் பார்க்கும் பொழுது, மார்க் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரத்தில் சொல்கிறது, ஒரு ஜெப ஆலய தலைவனான யவீரு கர்த்தராகிய இயேசுவை அணுகுகிறார் என்று சொல்லி, அணுகினார் என்று சொல்லி நாம் பார்க்க முடியும். அவருடைய மகள் மிகவும் நோய்வாய்ப்பட்டவளாக மரித்து போகிற நிலைமையில இருக்கிறாள். எல்லா ஜனங்களும் வீட்டுக்குள்ள அவருடைய சரீரத்தை வைத்துவிட்டு வெளியே நின்று வெளியே உட்புறமும் அழுது கொண்டு புலம்பிக் கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். ஒரு நன்றாயிருந்த மகள் திடீரென்று ஒரு மரணத்துக்கு ஏதுவாக போய்விட்டாள் என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, வீட்டில் உள்ள ஜனங்கள் சந்தோஷமாகவா இருப்பார்கள்? அவர்கள் துக்கித்து புலம்பலோடும் அழுகையோடும் அவர்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். அந்த இடத்தில் அந்த மனுஷன் கர்த்தருடைய உதவிக்காக நாடிக்கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னுடைய மகளை வந்து பார்த்து அவர் தொட்டு சொஸ்தமாக்குவாரா, உயிரோடு எழுப்புவாரா என்று சொல்லி அவர் ஏங்கி ஒரு உதவிக்காக காத்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். அப்பொழுது அந்த தவித்து கொண்டிருக்கிற அந்த யவீரு தன் மகளை குணப்படுத்த வருமாறு கர்த்தரிடம் மிகவும் வேண்டிக் கொண்டார் என்று சொல்லி நாம் பார்க்க முடியும். விசுவாசமானது நம்முடைய வாழ்க்கையில வந்தாலும் தேவனிடத்தில் நாம் மிகவும் வேண்டிக் கொள்ள வேண்டும். அவரிடத்தில் நாம் ஒரு சாதாரணமாக நாம் ஜெபிக்கும் பொழுது, சாதாரணமாக நாம் விசுவாசிக்கும் பொழுது, அந்த விசுவாசம் அது சாதாரணமாக விசுவாசமாக இருக்கும். ஆனாலும் தேவன் சொல்கிறார், கடுகளவு விசுவாசம் இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து பெயர்ந்து போ என்று சொன்னால் அது பெயர்ந்து போகும் என்று சொல்லி, கடுகளவு விசுவாசமானது நம்முடைய வாழ்வில் இருக்கும் பொழுது உண்மையாகவே அந்த விசுவாசமானது அதை காட்டிலும் பல மடங்கு தேவனுடைய அற்புதங்களையும் அடையாளங்களையும் நம்முடைய வாழ்வில் அது கொண்டு வருகிறதா இருக்கிறது. மீண்டுமாக இந்த யவீருனுடைய மகளை குறித்து நாம் பார்க்கும் பொழுது தன் மகளை குணப்படுத்த வருமாறு கர்த்தரிடம் மிகவும் வேண்டிக் கொண்டார் என்று சொல்லி பார்க்க முடியும். மீண்டுமாக யவீருனுடைய வீட்டிற்கு செல்லும் வழியில சிலர் ஓடி வந்து அவள் வந்து இறந்து விட்டாள் என்று சொல்லி ஒரு செய்தியை கொண்டு வருகிறார்கள். ஆனால் பின்னர் வேதம் கூறுகிறது, அவர்கள் சொன்ன வார்த்தையை இயேசு கேட்டவுடனே ஜெப ஆலய தலைவனை நோக்கி பயப்படாதே, விசுவாசமுள்ளவனாயிரு என்று சொல்லி மார்க் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்தில் நாம் பார்க்க முடியும். அவர்கள் வீட்டுக்கு வந்தபோது அழுகிறவர்கள் ஏற்கனவே கூடியிருப்பதை கண்டார்கள். ஆனால் கர்த்தராகிய இயேசு அந்த பிள்ளையின் கையை பிடித்து தலித்தாகூமி, அதாவது சிறு பெண்ணே எழுந்திரு என்று அர்த்தமாகும். தலித்தாகுமி என்று சொல்லி அந்த சிறு பெண்ணை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுப்புகிறதை நாம் பார்க்க முடியும். உண்மையாகவே மீண்டும் கூட இன்னொரு வசனத்தை பார்க்கும் பொழுது உடனே 12 வயதுள்ள அந்த சிறு பெண் எழுந்து நடந்தாள். அவர்கள் மிகுந்த ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள் என்று சொல்லி பார்க்க முடியும். உண்மையாகவே தேவனுடைய ஜனங்களே, தேவனுடைய வார்த்தையை உண்மை என்று ஏற்றுக்கொண்டு அதன்படி நாம் செயல்பட வேண்டும். நம்முடைய வாழ்வில் கர்த்தருடைய வார்த்தையானது அது சாதாரணமான வார்த்தை அல்ல. கர்த்தர் கொடுத்த வார்த்தை என் வாழ்வில் அது நித்தமும் நிறைவேறும். அது ஆம் என்றும் ஆமேன் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. அது என்னை அது நித்தியத்துக்குள்ளாக நடத்தும், சமாதானத்துக்கு ஏதுவாக நடத்தும், சந்தோஷத்துக்கு ஏதுவாக நடத்தும். யவீருனுடைய மகளுடைய வாழ்வில நடக்கப்பட்ட மாதிரி அநேகருடைய வாழ்வில ஒரு இறந்து போன ஒரு நிலைமை போல கூட காணப்படலாம். ஆனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அன்று அந்த யவீருனுடைய மகளை கையை பிடித்து தலித்தாகுமி எழுந்திரு என்று சொல்லி சொன்னார். அந்த மரித்து போன அந்த சிறு பெண் அவள் உயிரோடு கூட எழுந்தாள். அவள் சரீர பிரகாரமாக மரித்து போனாள். இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் ஆவிக்குரிய வாழ்வில ஆவிக்குரிய ரீதியாக மரித்து போய் கூட கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய கரத்தை பிடித்து தூக்கி எடுக்கிறார். தலித்தாகுமி எழுந்திருது மகனே மகளே என்று சொல்லி இன்றைக்கு நம்மை அவர் தட்டி எழுப்புகிறார். செத்துப்போன விசுவாசங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு எங்களுடைய வாழ்விலே அவர் மீண்டும் உயிர்ப்பிக்கிறார். அவர் மங்கி எரிகிற திரியை ஒருபோதும் அணையாத தேவனாய் இருக்கிறார். அவரிடத்திலே வருகிறவனை வருகிறவளை அவர் ஒருபோதும் புறம்பே தள்ளுகிற தேவன் அல்ல. இன்றைக்கு தேவனை நாம் விசுவாசிப்போம். தேவனுடைய வார்த்தை மேல் பற்றுதலாய் இருப்போம். கர்த்தருடைய வார்த்தை ஆம் என்றும் ஆமேன் என்றும் அதுவே சத்தியம், அதுவே நித்தியம். ஜீவனுக்கு ஏதுவாக அது என்னை நடத்துகிறது, பரலோக ராஜ்யத்துக்கு நேராக என்னை நடத்துகிறது என்று சொல்லி அனுதினமும் நாம் விசுவாசித்து ஆசீர்வாதமான வாழ்க்கைக்குள்ளாக கடந்து செல்ல தேவனுடைய வார்த்தையே நம்முடைய வாழ்வில் மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது. தேவனுடைய வார்த்தையை நாம் விசுவாசிப்போம், தியானிப்போம், அறிக்கை செய்வோம், ஜெயத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.